போதி வணக்கம். மன அழுத்தத்திற்கு தீர்வை கொடுக்கக்கூடிய காணொளி இந்த காணொளி. சரி, படிக்கக்கூடிய மாணவர்களிலிருந்து வயதில் மூத்தவர்கள் வரைக்கும் எல்லோருக்கும் ஒரு விதமான மன அழுத்தங்கள் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இதில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பாடம் எந்த அளவுக்கு படிக்க முடியுது, அதனால் இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள் என்ன, இதெல்லாம் ஒரு பகுதியாக இருக்குது. வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பணி சுமையின் காரணமாக ஏற்படக்கூடிய மன அழுத்தங்கள் இருக்குது. சுயதொழில் செய்கிறவங்களுக்கும் மன அழுத்தம் இருக்க தானே செய்யுது. அவங்களுக்கு சுயதொழிலில் முதலீடு, அதே போல் வேலைக்கு இருக்கக்கூடியவர்கள், இதை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு விதமான மன அழுத்தங்கள் இருக்க தான் செய்யும். இது மட்டுமல்ல, குடும்ப தலைவிகள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் கூட மன அழுத்தங்கள் இருக்க தான் செய்யுது. இன்றைய காலகட்டங்களில் நிறைய விஷயங்கள், இதை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நம்முடைய மையத்தில், போதி மையத்தில் நிறைய கலந்துக்கிறாங்க. இதற்கான தீர்வும் நிறைய பேர் கேட்குறாங்க. இதற்கு ஒரு அற்புதமான தீர்வு பல காணொளிகளில் நாம் பேசிக்கிட்டே தான் வரோம். தியானம் என்ற ஒரு விஷயத்தை பேசுகிறோம். தியானம் மருந்தில்லாத மருத்துவம் அப்படின்னு சொல்லி பேசுகிறோம். இந்த தியானம் என்ன செய்யுது? பெரும்பான்மையான மன அழுத்தத்தை குறைக்குது. படிக்கக்கூடிய மாணவர்கள் படிக்கக்கூடிய பாடத்தில் எப்படி சுலபமாக வெற்றி அடையலாம், வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பணிச்சுமையை எப்படி குறைச்சிக்கலாம், சுயதொழிலில் இருக்கக்கூடியவர்கள், அதே போல் வயதில் மூத்தவர்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம், குடும்ப தலைவிகளுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மன அழுத்தம், இதையெல்லாம் இந்த தியானத்தால் எப்படி சரி செய்துக்க முடியுங்கிறத நாம் இந்த காணொளிகளில் பல விஷயங்கள் பேசுவோமே. இந்த மன அழுத்தத்திற்கு நல்ல தீர்வு தியானம். சரி, தியானம் செய்யலான்னு முடிவு பண்ணியாச்சு. ஆரம்ப நிலையில் பயிற்சியாளர்களுக்கு பல நிலைகள் எல்லாம் இருக்குது, பல தடுப்பணைகள் எல்லாம் இருக்குது. இந்த தியானத்தை செய்கிறவங்களுக்கு மன அழுத்தங்கள் எல்லாம் குறையும், தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும், வேலையில் ஒரு நல்ல அனுகூலமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படுங்கிறது நம்ம அறிந்தது தான். இருந்தாலும் இந்த தியானத்தை செய்யணும் இல்லையா? செய்தால் தானே இந்த மாற்றமெல்லாம் நமக்கு கிடைக்கும். நம்ம தியானம் எந்த அளவுக்கு அதிகமாக வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு மாற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பேசிட்டோம். இதில் இந்த தியானத்தை ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு பல சவால்களான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. முதல்ல நிறைய விதமான தியான முறைகள் இருக்குது. இதில் நாம் பல விஷயங்களை நம்மளுடைய காணொளிகளில் பல பதிவுகள் செய்துக்கிட்டே வரோம். தியானம் சார்ந்த பல பதிவுகள் செய்துக்கிட்டே வரோம். எல்லோருக்கும் ஒரே நிலையான தியானம், ஒரே மாதிரியான தியானங்கிறது பொருந்தாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு உடல்நிலை, மனோநிலை, குடும்ப சூழ்நிலை, பொருளாதார சூழ்நிலை எல்லாம் இருக்கு. அதற்கு தக்கவாறு அவர்களுக்கு தியான முறைகள் எல்லாம் அமையணும். இதை எளிதாக எப்படி தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்கு தான் ஜோதிடம் போன்ற கலையை எப்படி இதில் பயன்படுத்திக்கலாங்கிற விஷயத்தையும் நிறைய விஷயங்கள் பேசினோம். இதில் ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய தியானத்தை பயிற்சி செய்பவர்களுக்கு எல்லா விஷயங்களும் கொஞ்சம் கொஞ்சம் தடைகளாகவே தான் இருக்கும். நாம் என்ன சொல்கிறோம்? சுவாசத்தை கவனிங்கன்னு சொல்கிறோம். 4 நாள் சுவாசத்தை கவனிக்கிறோம், 5 நாள் கவனிக்கிறோம், செய்ய முடியல, தூக்கம் வந்துடும். உக்காந்து நல்லா சுவாசத்தையே மூச்சு இழுக்கிறோம், மூச்சு விடுறோம். இது பல நிலைகள் இருக்குது. சுவாசத்தை கவனிக்கிறதுல நிறைய நிலைகள் இருக்குது. இதில் ஒரு நிலை என்ன செய்வோம்? கண்களை மூடி சுவாசத்தை உள்ளே ஈர்த்து வெளியே விடுதல். இப்போ கொஞ்ச நேரம் செஞ்சிங்கன்னா தூக்கம் வந்துடும். அப்படி தானே நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்போம். அதே போல் ஒரு சிலருக்கு எவ்வளோ நேரம் இதையே செய்துட்டு இருக்கிறது தோணும். நிறைய பேருக்கு எண்ணம் ஓட ஆரம்பிச்சிடும். நம்ம ஆரம்பிக்கும் போது நம்ம என்ன நினச்சிட்டு ஆரம்பிச்சிருப்போம்? மூச்சு இழுக்கிறோம், மூச்சு விடுறோம், மூச்சு இழுக்கிறோம், மூச்சு விடுறோம். இதுலேயே கொஞ்ச நேரத்துக்கு இருப்பாங்க, ஒரு 10 நிமிஷம் கூட இருக்க முடியாது. என்ன செய்வாங்க? 5 நிமிஷம் இருக்க முடியாது, ஒரு 3 நிமிடங்கள் கூட செய்ய முடியாது. உடனே அவங்களுக்கு என்ன எண்ணங்கள் ஓட ஆரம்பிச்சிடும். பல விஷயங்கள் அவங்களுக்கு எண்ணத்தில் ஓடிக்கிட்டே இருக்கும். நாளைக்கு இப்படி இருக்குமே, வீட்டில் நாளைக்கு என்ன குழம்பு வைக்கிறதுன்னு கூட தெரியாமல் நிறைய குடும்ப தலைவிகள் குழப்பமாவாங்க. இப்போ தியானம் செய்கிறது மன அழுத்தத்தை நீக்குவதற்குன்னு நினச்சா கண்ணை மூடி உக்காந்ததுக்கப்புறம் தான் பல விஷயங்கள் உள்ளிருந்து வெளியில் வரும், பல குழப்பங்கள் உள்ளுக்குள்ளார இருக்கிறது வெளியில் வரும். இதெல்லாம் ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு. 7 மணிக்கு நான் தியானம் செய்யணும்னு நினைக்கிறேன், 2 நாள் செஞ்சேங்க 7 மணிக்கு, அப்புறம் 7:15 ஆச்சு, அப்புறம் ஒரு 7:30 மணி ஆச்சு, அப்புறம் தியானம் செய்ய முடியல. சரி காலையில் நேரமாக எந்திரிச்சு தியானத்தை செய்தெல்லாம் நினைக்கிறேன். 6 மணிக்கு எந்திரிச்சேன், 5 நாள் செஞ்சேங்க. 6வது நாள் 6 மணிக்கு எந்திரிக்க முடியல, வீட்டில் வேலை, குழந்தை அழுவது, பல பிரச்சனைகள், பல விஷயங்கள், சூழ்நிலைகள் பலவிதமாக இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் தியானத்திற்குன்னு தனியாக நம்மளால் நேரம் ஒதுக்க முடியுதா? அப்போ எல்லோருக்கும் ஒரே வகையான தியானத்தை சொல்லிட்டு போயிட்டா சித்தி ஆயிருமா? அவர் அவர்களுக்கு அந்த தியானம் பொருந்துமா? பொதுவான விஷயங்களை தான் நம்ம பேசிக்கிட்டே வரோம். ஒவ்வொருவருக்கும் எந்த தியான யுக்தி பயன்படுமோ அதை எடுத்து அவங்க பயிற்சி செய்கின்ற பொழுது தான் அவங்க சூழ்நிலைக்கு தக்கவாறு அவர்களுக்குள்ளார தியானத்தை செய்ய முடியும். தியானம் செயல் அல்ல, அதையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஒரு செயலை செய்வதல்ல தியானம். நாம் தியானத்திற்குண்டான சூழ்நிலையை முதல்ல அமைச்சிக்கலாம்.
தியானத்திற்குண்டான பயிற்சிகளை எல்லாம் செய்யலாம். தியானம் அது ஒரு நிகழ்வு. நாம் எந்த அளவுக்கு பொறுமையாக காத்திருக்கின்றோமோ அந்த அளவுக்கு தான் தியானம் நமக்குள்ளார நிகழும். அவசர அவசரமாக நான் தியானம் செய்கிறேன், 4 நாளில் எனக்கு சித்தி ஆயிடணும், 5 நாளில் எனக்கு தியானம் கை கூடிடணும், எல்லாமே ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் விட்டுட்டு போயிடுவோம். 3 மாதம் செஞ்சங்க, 3 நாள் செஞ்சங்கன்னு சொல்கிறவங்களாம் இருக்கிறாங்க. எதுவும் இந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் மாறாது. ரொம்ப பொறுமையாக இருக்கணும். தியானத்திற்குண்டான சூழ்நிலை முதல்ல நமக்கு அமையணும். தியானத்திற்குண்டான பொறுமை ரொம்ப அவசியம். ஒவ்வொரு படிநிலைகளாக தான் நமக்குள்ளார மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு 2 நிமிடங்களாவது முதல்ல மனம் ஒருநிலைப்படணும். ஒரு 2 நிமிடமாவது ஒரு குறிப்பிட்ட பொருள் மீதோ அல்லது இறைவன் மீதோ ஒரு 2 நிமிடங்களாவது மனம் ஒருநிலைப்படணும். முதல்ல ஆரம்பத்தில் இந்த 2 நிமிடமே நம்மளால் செய்ய முடியாத விஷயம்தான். கண்ணை மூடி 2 நிமிடம் ஏதாவது உங்களோட இஷ்ட தெய்வத்தை மட்டும் நீங்கள் நினைக்கிறேன்னு நினச்சி பாருங்கள், எண்ணம் வேற எங்கேயோ ஓடிட்டுருக்கும். எவ்வளோ பேருக்கு இது சாத்தியம்? அதே போல் அந்த இரண்டாவது நிலையாக ஒரு 2 நிமிடம் என்னால் கவனிக்க முடிஞ்சிருச்சு, அந்த இறைவனை பற்றின சிந்தனையை தவிர வேறு எதையும் நான் வச்சுக்கல. 24 நிமிடங்கள் அந்த இறை சிந்தனையோடு இருக்க முடியுதா? அடுத்த விஷயத்துக்கு போகணும். இப்போ இப்படி நம்முடைய தியானத்திற்குண்டான சூழ்நிலையை தான் முதல்ல அமைச்சிக்கிட்டே வரணும். நிறைய பேர் பாதி முயற்சி பண்ணிட்டு இதில் பலன் இல்லை, இந்த பலன் நமக்கு கிடைக்காது, இந்த யுக்தி நமக்கு ஒத்து வரலையே, இப்படி பாதியில் விட்டுட்டு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள்லாம் இருக்கும். ஒரு சிலருக்கு இப்படி, இன்னும் ஒரு சிலர் நல்லா முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி மேலே வருவாங்க. இந்த தியானம் சில சித்திகளை உருவாக்கும். நாம் என்ன நினச்சிக்குவோம், ஆஹா இது நடக்க போகிறதெல்லாம் எனக்கு தெரியுது, வரக்கூடியவர்களெல்லாம் இதுக்கு தான் எங்கிட்ட வராங்கன்னு எனக்கே தெரியுது, இவங்க எதை நோக்கி என்ன செய்ய போகிறாங்கன்னு எனக்கு தெரியுது, இப்போ நமக்குள்ளார ஏதோ ஒரு பெரிய நிகழ்வு நிகழ்ந்துட்டது, அப்போ நமக்குள்ளார ஏதோ மிகப்பெரிய தியானம், மிகப்பெரிய அந்த ஞான நிலைக்கு வந்துட்டோம் அப்படின்னு இந்த மனம் என்ன செய்யும், ஒரு மாயை செஞ்சு விட்டுரும். இந்த செய்த பயிற்சியெல்லாம் ஒரு சித்தியை உருவாக்கி உருவாக்கி என்ன பண்ணும், மனதை ஒரு மாயைக்குள் கொண்டு போய் சிக்க வச்சிடும். நாம் என்ன பண்ணிடுவோம், ஆஹா ஒரு நல்ல நிலையில் இருக்கிறோமே, இதே நிலையில் இருந்து விடலான்னு தோணும். அப்போ நம்ம என்ன செய்வோம், அடுத்த முயற்சிக்கு போக மாட்டோம். இறைவன் பாதங்களில் முழுமையாக சரணாகதி அடைவதை தவிர உயர்ந்த நிலை வேற எதுவும் இல்லை. அந்த உயர்ந்த நிலையை அடைவதற்கு ஒவ்வொரு முயற்சியாக ஒவ்வொரு முயற்சியாக ஒவ்வொருவருக்கும் எது போன்ற தியான யுக்தி நமக்கு சித்தியாகுதோ அதை தேர்ந்தெடுத்து கரெக்டாக செய்துட்டு வந்தாதான் மனிதனுடைய எல்லா சூழ்நிலைகள்லையும் படிக்கக்கூடிய மாணவருக்கு கல்வியில் ஒரு நல்ல உயர்வு கிடைக்கும், மன அழுத்தங்கள் இருக்காது. அதே போல் தொழிலில் ஒரு நல்ல கவனச்சிதறல் இல்லாமல் இறைவனுடைய அனுகிரகத்தோடு ஒரு நல்ல ஆற்றலை செலுத்துகின்ற பொழுது தான் தொழில் ஒரு நல்ல லாப நிலைக்கு வரும், தொழிலில் ஒரு உயர்வு கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது தான் மன அழுத்தங்கள் குறையும். வேலையில் இருக்கிறோம், வேலையில் இருக்கிற இடத்துல உங்களுடைய தனித்தன்மை வெளிப்பட்டு உங்களுடைய ஆற்றல் உயர்வாக இருந்தால் தான் என்னாகும், நமக்கு வேலையில் அழுத்தங்கள் எல்லாம் குறையும், நீங்கள் தனித்தன்மையாக பிரகாசிக்க முடியும். குடும்ப தலைவிகளுக்கு இந்த தியானம் என்ன செய்யும்? பல மன அழுத்தங்கள் இருக்கும். காலையில் தூங்கி எந்திரிச்சதுலேருந்து அடுப்பில் வேலை செய்கிறது, துணி துவைக்கிறது, எல்லா விஷயங்களும் ஒவ்வொரு விதமான புது புது விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே வந்துக்கிட்டே இருப்போம். அதே போல் இவங்க வெளியில் பெரும்பாலும் குடும்பத் தலைவிகள் வெளியில் எங்கேயும் வெளியில் போகாமல் ஒரே இடத்துல இருக்கிறதும் ஒரு மன அழுத்தத்தை உருவாக்கும். அப்போ இந்த தியானம் என்ன செய்து மன அழுத்தத்தை எல்லாம் குறைக்குதுன்னா, இந்த தியானம் செய்வதற்குண்டான சூழ்நிலையும் இந்த தியானம் செய்வதற்குண்டான பயிற்சியையும் முதல்ல உருவாக்கிக்கணும். சிறிது சிறிதாக தான் நடக்கும், ஒரே நாளில் நடக்காது. அவசரப்பட்டால் இந்த தியானம்லாம் சித்திக்காது. இப்போது உங்களுக்கு தான் முதல் படியில் கொஞ்சம் சிரமமாக தெரியும். உங்களுடைய அடுத்த தலைமுறை வராங்க பாருங்கள், உங்களுக்கு நீங்கள் ஒரு இந்த தியானத்தில் கொஞ்சம் நல்லா பயிற்சி ஆகிட்டு ஒரு நல்ல நிலைக்கு வருகின்ற பொழுது உங்களுடைய அடுத்த தலைமுறை, உங்களுடைய குழந்தைங்களை நீங்கள் வழிகாட்டுதலுக்கு ஈஸியாக போயிடும். அப்போது அவங்களுக்கு படிக்கக்கூடிய காலத்திலிருந்து என்ன ஆகிடும், தியானம் கிடைச்சிரும். அந்த காலகட்டங்களிலிருந்து மன அழுத்தத்தை அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்குவாங்க. இதுதான உண்மையும் கூட. அப்போது தியானம் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு, நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு, செயல் அல்ல. நாம் செய்ய முடியாது, நாம் முயற்சி செய்கின்ற பொழுதெல்லாம் தியானம் நடக்காது. அந்த பயிற்சியும் உங்களுடைய சூழ்நிலையை நீங்கள் அமைச்சுக்கிறதும் என்ன செய்யும், அந்த இறை ஆற்றல் நம் மீது ஒரு அற்புதமான ஆற்றலை செலுத்தும். அந்த காலகட்டங்கள் வரைக்கும் நீங்கள் இந்த பொறுமையோடு போய்கிட்டே இருக்கணும். நடக்கக்கூடிய சித்திகள் எல்லாமே நிலையானதல்ல, உண்மை அல்லங்கிற ஒவ்வொரு நிகழ்வாக நீங்கள் கடந்து கடந்து தான் மேலே வரணும். அப்பொழுது தான் இந்த மன அழுத்தம் குறையும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்களுடைய தியான தன்மை என்ன செய்யும், உங்களுடைய வேலை, உங்களுடைய கல்வி, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, இதை எல்லாத்தையும் மன அழுத்தம் இல்லாமல் கொண்டுட்டு போகும். ஒவ்வொரு விதமான பயிற்சிகள் இருக்குது. இதுக்கு ஒரு சின்ன பயிற்சியாக மட்டும் பார்ப்போமே. நிறைய பயிற்சிகள் இருக்குது. இதில் சுவாச பயிற்சி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. தியான பயிற்சியில் சுவாசம் எந்த அளவுக்கு நம்மளால் கவனிக்க முடியுது, இதையும் பல பதிவுகளாக நாம் பேசிக்கிட்டே வந்தோம்.
தியானத்தில் ரொம்ப சுவாசத்தை பழக்கப்படுத்துறது ரொம்ப ரொம்ப அவசியம். ரெண்டு விஷயங்களை இந்த குறிப்பில் பார்ப்போம். ஒன்று, சுவாசம் சார்ந்த ஒரு பயிற்சி மன அழுத்தத்திற்கு. இந்த சுவாசம் எந்த அளவுக்கு நம்மளால் உள்ளே ஈர்க்க முடியுது, சுவாசத்தை நம்ம மார்பளவில் சுவாசத்தை ஈர்த்து மறுபடியும் வெளியில் விடுறோமா, அல்லது வயிறு வரைக்கும் இந்த சுவாசத்தை உள்ளே ஈர்த்து மறுபடியும் வெளியில் விடுறோமா, அல்லது அடிவயிற்று வரைக்கும் சுவாசத்தை உள்ளே ஈர்த்து வெளியே விடுறோமா, இதை கவனிக்க தெரிஞ்சாவே அற்புதம்தான். இது எல்லோருக்கும் பொருந்தும்னு நான் சொல்லலை. பொதுவான ஒரு தியான முறையாக, தியானத்திற்குண்டான அற்புதமான ஆரம்ப நிலையாக இந்த விஷயத்தை எடுத்துக்கலாம். இதுவே என்ன செய்யும், நீங்கள் சுவாசத்தை கவனிக்க கவனிக்க உங்களுடைய கவனம் உள்புறமாக திரும்ப திரும்ப மன அழுத்தங்கள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் அடிவயிற்று சுவாசம் வரைக்கும் போனீங்கன்னா உங்களுடைய chakra சரியாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இந்த பேலன்ஸ் இல்லாத, ஒரே நேர்கோட்டில் இல்லாமல் பேலன்ஸ் இல்லாமல் நகர்ந்திருந்த சக்ராஸ் எல்லாம் என்னாகும், நீங்கள் சுவாசத்தை அடிவயிறு வரைக்கும் கவனிக்கின்ற பொழுது மறுபடியும் எல்லாம் சீராகும். ஒவ்வொரு புள்ளியிலும் இந்த தியான சக்தி இருக்கக்கூடிய ஒவ்வொரு புள்ளியிலும் ஆற்றல் அதிகமாகும். இந்த சுவாசத்தை அதனால தான் எந்த இடத்துல நீங்கள் கவனிக்கிறீங்க, எந்த இடம் வரைக்கும் நீங்கள் சுவாசத்தை உள்ளே ஈர்க்கிறீங்கிறத கவனிங்கன்னு சொல்கிறோம். அந்த திரும்பக்கூடிய புள்ளியை கவனிக்கிறது இன்னும் பல பயிற்சிகள் இருக்குது. ஒவ்வொரு விஷயமாக தனித்தனியாக பார்ப்போமே. முதல்ல இந்த ஆரம்ப நிலையை பயிற்சி செய்து பாருங்கள். இன்னொரு யுக்தியும் இருக்குது. வாகனத்திலெல்லாம் போகிறாங்கல்ல, நீங்கள் வாகனத்திலெல்லாம் போகும்போது பாருங்கள், தனியாக பேசிக்கிட்டே போவாங்க. நிறைய கவனச்சிதறல் இருக்கும். மனம் எங்கேயோ ஓடிட்டுருக்கும். இவங்க வாகனத்தை ஓட்டிக்கிட்டு யாரையோ திட்டிக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க. ஃபோனில் கூட யார்ட்டையும் பேச மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு யாரையாவது திட்டுறது, யாரையாவது ஏதோ சொல்கிறது, எங்கேயோ நடந்த நிகழ்வை இவங்க இந்த வாகனத்தை ஓட்டிக்கிட்டே போகும்போது என்ன பண்ணுறாங்க, இதையவே புலம்பிக்கிட்டே போகிறதுனால தான் பெரும்பாரியான விபத்துக்கள் எல்லாம் ஏற்படுது. கவனம் எங்கேயோ இருக்குது, அவங்களுடைய உடம்பு என்ன பண்ணுது, இந்த வாகனத்தை பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கிறோம். இந்த ரோட்டில் அந்த ரோட்டில் ஏதோ ஒரு ரோபோட் போகிற மாதிரி போவாங்க. அவங்களுடைய கவனம் இங்கே இருக்காது. நிறைய பேர்த்த நீங்கள் கவனித்து பாருங்கள், வாகனத்தில் போகின்ற பொழுது பேசிக்கிட்டே போவாங்க. இதை அப்படியே என்ன தெரியுமா செய்யலாம், நம்முடைய வீட்டில் நாம் தனியாக இருக்கக்கூடிய அறையில் கதவெல்லாம் சாத்திட்டு வாகனத்தில் போகும்போது என்னென்னவெல்லாம் பேசணுமோ அதே போல் இங்கே கண்ணை மூடிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி தள்ளிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே இருக்கக்கூடிய சேமித்து இருக்கக்கூடிய உள்ளே போய் தங்கி இருக்கக்கூடிய அத்தனை குப்பைகளும் வெளியில் வந்துடும். இதை ஒரு பயிற்சியாக செய்யலாம். வாகனத்தில் போகும்போது பேசுகிறது வீட்டுக்குள்ளே உட்காந்து தனியாக கதவை சாத்திட்டு யாரும் இல்லாதப்ப பேசுவோமே, யாரும் நம்மளை கேட்க போகிறதில்ல, என்னென்னலாம் பேச முடியுதோ எல்லாமே பேசலாம். என்னென்ன மனக்குமுறல் இருக்கோ அத்தனையும் தனியாக உட்காந்து கொட்டிடலாம். தினமும் தினமும் இந்த குப்பையை வெளியில் நவுத்துனீங்கன்னாவே மன அழுத்தமெல்லாம் குறையும். இது ஒரு அற்புதமான யுக்தி.
இந்த யுக்தியை வாகனத்தில் போகும்போது செய்கிறத விட நீங்கள் உங்கள் வீட்டில் யாரும் இல்லாத கதவை சாத்தி தனியாக செய்கிறது இன்னும் சிறந்த பலன்களை எல்லாம் கொடுக்கும், விபத்தை தவிர்க்கும். ஒரு அற்புதமான விஷயம் தானே. செய்து பாருங்கள். பயிற்சி, பயிற்சி, பயிற்சி. இந்த பயிற்சியினுடைய பலனை நீங்களாகவே உணர முடியும். உணர்றது மட்டுமல்ல, இதையெல்லாம் ஒரு சின்ன பயிற்சியாக செய்து பாருங்கள். ஆரம்ப நிலைக்கு பயங்கர கஷ்டமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் இந்த சுவாச பயிற்சியும் நீங்கள் இந்த தனியாக இருந்து பேசக்கூடிய பயிற்சியும் ஒரு அற்புதமான மாற்றத்தை கொடுக்கும். செய்து பாருங்கள். நமக்கு கமெண்ட்டில் உங்களுடைய பயிற்சியை பற்றி சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது உதவிகள் வேணும்னா நம்மளோட தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து பல காணொளிகள் நாம் பேசிக்கிட்டே வருவோம். இன்னும் பல விஷயங்களை இந்த தியானம் சார்ந்த, மன அழுத்தம் குறைவதற்கு சுவாச பயிற்சி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நிறைய ஆய்வாக செய்வோமே. சரி, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்களேன், பல குறிப்புகள் நம்ம பேசுவோம்.